வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒரு மரத்திலிருந்து ஒரு மாங்காயையோ ஒரு கனியையோ பறிச்சா அந்த மரத்துக்கு, அந்த தாவரத்துக்கு துன்பம் தானே, இதை பற்றி விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே இந்திய விஞ்ஞானி போஸ் அவர்கள் தாவரங்களும் நம்மை போன்றே உணவு உண்டு செரிக்கின்றன, இரவில் உறங்கி காலையில் விழிக்கின்றன, அவையும் பிறக்கிறது இறக்கிறது, நம்மை போன்று இன்பம் துன்பம் உண்டு என நிரூபித்தார். ரமண மகான் அவர்கள் யாரோ மரத்தை கண்ணா புண்ணான்னு வெட்டிட்டு இருக்கும் பொழுது, ஏன் மரத்தை சித்திரவதை செய்கிறாய், அது உயிரோடு இருக்கிறது என தெரியாதா, அதை விட்டுவிட்டு போ என கூறிவிட்டார். செடி மரங்களுக்கு உணர்வு என்பது ஓரறிவு தாவரத்தின் இயல்பு ஆகும். விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்றால், மற்ற உயிரினங்கள், விலங்கினங்கள் அல்லது மனிதன் எப்படி ஒரு வலியை உணர்கிறானோ அல்லது வலி எப்படி ஏற்படுகிறதோ அதே மாதிரியான அமைப்பு தாவரங்களுக்கு கிடையாது. குறிப்பாக தாவரங்களுக்கு மத்திய நரம்பு மண்டலமோ, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், வலியை உணரக்கூடிய பெயின் ரிசெப்டர்ஸ், வலி உணர்விகளோ ஏதும் கிடையாது என்று விஞ்ஞானம் கூறுகிறது. மரத்தை வெட்டும் பொழுது ரொம்ப ஒரு சிறு அளவிலே ஒரு அல்ட்ராசோனிக் நாய்ஸ், ஒரு சிறு ஒலி வருவதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதைவிட அதிக ஒலி வேகமாக ஒரு காற்று அடித்தால் கூட அந்த மரத்திலிருந்து வரும் என்றும் அதை ஆராய்ச்சி கூறுகிறது. மகரிஷி அவர்கள் தாவரங்களுக்கு அதன் வேர் நிலத்தின் அடியில் இருப்பதால் வலி உணரப்படுவதில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன் அப்படி சொல்லுகிறார்கள்? முதலில் வலி என்றால் என்ன? உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவகாந்த ஓட்டத்தில் எங்கேயாவது தடை ஏற்பட்டு, அதாவது தடை ஏற்படும் பொழுது ஜீவகாந்த ஆற்றலின் திணிவு ஒரு இடத்தில் அதிகமாகிறது. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், ஒரு ரோடுல, ஒரு சாலையில் ஒரு விபத்து, அங்கே கார் செல்ல முடியாமல் தடை ஏற்படுகிறது. ஆயிரக்கணக்கான கார்கள் அங்கே கூட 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 டிராஃபிக் ஜாம் எப்படி ஏற்படுகிறதோ அதே போல ஜீவகாந்த ஓட்டத்தில் தடை ஏற்படும் பொழுது அங்கே அதன் அழுத்தம் அதிகமாகி அங்கே ஒரு மின் குறுக்கு, ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு வலியாக உணரப்படுகிறது. இப்போ ஒரு சாலையில் ஒரு விபத்து நடந்து அந்த சாலை வழியாக நிறைய கார் போக முடியவில்லை. ஆனால் அந்த விபத்து நடந்ததுக்கு ஒரு பத்து மீட்டர் நூறு மீட்டர் முன்னாடி வலப்பக்கத்தில் ஒரு சிறு தெரு இருக்கிறது என்றால் அது வழியாக கார் போக ஆரம்பித்து டிராஃபிக் ஜாம் இல்லாமலே ஆகிவிடுவது எப்படி உண்மையோ அதே போல தாவரத்தில் ஒரு மாங்காயை பறிக்கும் போது அங்கே ஜீவகாந்த தடை ஏற்பட்டாலும் ஜீவகாந்த ஆற்றலின் திணிவு அதிகமாகும் பொழுது அந்த மின்குறுக்கு ஏற்பட வாய்ப்பே இல்லாத அளவிற்கு தாவரத்தின் வேர் நிலத்திற்கு அடியில் இருப்பதால் அந்த ஜீவகாந்தம் பூமிக்கு சென்று விடுகிறது. ஆகவே தாவரத்திற்கு வலி ஏற்படுவது இல்லை. மகரிஷி அவர்கள் இதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு ஒரு உதாரணத்தையும் தெரிவிக்கிறார்கள். அம்மாவின் கருப்பையுக்குள் இருக்கும் குழந்தைக்கு எந்த நோய் வந்தாலும் எட்டும் அதன் துன்பங்கள் அனைத்தும் அதன் தாய்க்கே. இது போன்றே தாவரங்கள் துன்பம் நிலத்தில் போம். அது மட்டுமல்ல, அதற்கு அடுத்த லைன்ல தொட்டு தாங்கும் நிலமே தாங்கி துயர் நீக்கும் என்று ஒரு கவிதையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே காய் கனிகளை நாம் பறிக்கும் பொழுது துன்ப உணர்வு தாவரங்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். அதற்காக மரத்தை வெட்டுவதோ இலைகளை வெட்டுவதோ இயற்கை வளங்களை சீரழிப்பதற்கு சமம் என்பதாலும் பூமியில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் நல்லது அல்ல என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.